Hello friends, welcome to Home Food Tamil. Friends, இன்றைக்கி ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக குயிக்காக செய்யக்கூடிய ஒரு சூப்பரான கிறிஸ்பியான ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க செஞ்சு காமிக்க போகிறேன். வீட்டில் உருளைக்கிழங்கு மட்டும் இருந்தாலே போதுங்க, ரொம்பவே டேஸ்டியாக குயிக்காக ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபியை ரெடி பண்ணி கொடுத்துடலாம். குழந்தைங்களுக்கு ஸ்கூல் போகிற டைமில் இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபி செஞ்சு கொடுத்தா கண்டிப்பாக அந்த ஸ்நாக்ஸ் பாக்ஸ் வந்து எம்டியாக தான் வரும். அந்தளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக டேஸ்டியாக இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் என்னென்ன பொருள்லாம் சேர்த்துருக்குன்னு தெரியும். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த டேஸ்டியான ஸ்நாக்ஸ் ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு நாலு உருளைக்கிழங்கு வந்து எடுத்திருக்கேங்க. அந்த உருளைக்கிழங்குல இருக்க தோலை வந்து நல்லா சீவிட்டு இந்த மாதிரி தண்ணிக்குள்ளே வந்து போட்டு வச்சிடலாங்க. அப்போ தான் அந்த உருளைக்கிழங்கு வந்து கருத்து போகாமல் நல்லா வெள்ளையாகவே வந்து இருக்கும். இப்போ இந்த பஜ்ஜி சீவுற கட்டையில் நல்லா மெலிசான பிளேட் போடாமல் நல்லா திக்கான பிளேடு இருக்கும் பாருங்கள், கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக உழுவும். அந்த பிளேடு வந்து போட்டுட்டு இந்த உருளைக்கிழங்க கொஞ்சம் திக்கான லேயராக இருக்கிற மாதிரி இந்த மாதிரி சீவி எடுத்துக்கலாங்க. இப்போ வீட்டில் இந்த மாதிரி பெரிய பிளேடு வந்து பஜ்ஜி சீவுற கட்டையில் வந்து இல்லைன்னா நீங்கள் கத்தியில் கூட இந்த மாதிரி நல்லா அந்த லேயர் எந்த அளவுக்கு நல்லா திக்காக இருக்குது பாருங்கள், அந்த அளவுக்கு நல்லா கத்தியில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பீஸ் அந்த சீவன அந்த உருளைக்கிழங்கை வந்து எடுத்து ஒன்றா வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா மெலிசாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ்க்கெலாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மொத்தமாக பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி எடுப்போம். இந்த ஸ்நாக்ஸ் பார்த்திங்கன்னா நல்லா மெலிசாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த உருளைக்கிழங்கு பீஸை நல்லா மெலிசாக கட் பண்ணி எடுக்கிறதுனால பார்த்து கேர்ஃபுல்லாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இல்லாட்டி நீங்கள் ஒவ்வொரு அந்த உருளைக்கிழங்கு பீஸ் வந்து இருக்கும் பாருங்கள், அந்த ஒவ்வொரு பீஸாக வந்து நல்லா மெலிசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா அஞ்சாறு வந்து சேர்த்து வைக்கும்போது தெரியாமல் அந்த கத்தி வந்து கையில் கூட பட்டுரும். அதனால் ஒவ்வொரு பீஸாக நல்லா மெலிசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அந்த நாலு உருளைக்கிழங்கையும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு தண்ணிக்குள்ளே வந்து போட்டு வச்சிடலாங்க. அப்போ தான் அந்த உருளைக்கிழங்கு வந்து கலர் மாறாமல் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த உருளைக்கிழங்குல அந்த மாவுத்தன்மை, அந்த ஸ்டார்ச்சுன்னு வந்து சொல்லுவாங்க பாருங்கள், அது எல்லாமே நல்லா வந்து போயிடும். ஒரு ரெண்டு தடவை அந்த உருளைக்கிழங்கு நல்லா கழுவி எடுத்துக்கலாங்க. ஃபஸ்ட் டைம் கழுவும் போது எந்த அளவுக்கு அந்த தண்ணி நல்லா மங்கலாக நல்லா நொர நொர நொறையாக வருது பாருங்கள். நல்லா ஒரு ரெண்டுலேருந்து மூணு தடவை அந்த உருளைக்கிழங்கை கழுவி எடுத்துக்கலாங்க. இப்போ இதே ஸ்நாக்ஸ் ரெசிபி இதே மெத்தடில் இந்த குச்சி வெள்ளிக்கிழங்குலாம் இருக்குது பாருங்கள், அதை பயன்படுத்தி கூட இதே மெத்தட்லேயே நீங்கள் வந்து செஞ்சுக்கலாங்க. இப்போ இந்த உருளைக்கிழங்குல கொஞ்சம் கூட தண்ணி எதுவுமே இல்லாமல் இந்த மாதிரி சல்லடை இருந்தால் அந்த சல்லடையில் வந்து உருளைக்கிழங்கை வந்து வடித்து போட்டுக்குங்க. அப்பலாட்டி வெள்ளை கலர் கிளாத்து துண்டுலாம் வந்து இருக்கும் பாருங்க, அதில் இந்த உருளைக்கிழங்கு போட்டு நல்லா கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் காய வச்சு எடுத்துக்கோங்க. அந்த உருளைக்கிழங்கை காய வைக்கும்போது வெயிலில் வந்து வச்சிடாதீங்க. வெயிலில் வச்சோம்னா சீக்கிரமாகவே நல்லா சின்ன சின்ன பீஸாக நல்லா சுருங்கி போயிருங்க. அதனால் நிழல்லே ஃபேன் காற்றுலேயே வச்சு நல்லா காய வச்சு எடுத்துக்கங்க. அப்பலாட்டி நீங்கள் அந்த வெள்ளை கலர் துண்டில் நல்லா தொடச்சிட்டாலே அந்த ஈரம் எல்லாமே சீக்கிரமாக காஞ்சிருங்க. இப்போ இந்த உருளைக்கிழங்குல இருக்க ஈரப்பதம் நல்லா வந்து காஞ்சதும் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து சேர்த்துக்கலாங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்து செய்யறதுனால இந்த ஸ்நாக்ஸ் வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். கொஞ்சம் கூட அந்த ஈரத்தன்மை வந்து இருக்கவே இருக்காது. நிறையா வந்து சேர்க்க வேணாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு, ஒரு நாலு உருளைக்கிழங்குக்கு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபி பண்ணுறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா சூடு பண்ணி எடுத்துக்கலாங்க. நம்ம பூரிலாம் செய்யும்போது எண்ணெய் நல்லா சூடாக இருந்தால் தான் சீக்கிரமாக நல்லா உப்பி வரும். அந்தளவுக்கு எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணுங்க.
ஆனால் உருளைக்கிழங்கு வந்து போடும்போது அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுருங்க. அப்போ தான் எண்ணெய் வந்து தெரித்து கையில் வந்து படாமல் இருக்கும். உருளைக்கிழங்கு வந்து போட்டதும் அடுப்பு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. அந்த உருளைக்கிழங்குலாம் நல்லா வெந்து இந்தமாதிரி நல்லா மேலே மிதந்து வரும். வெள்ளையாக இருக்கும்போது எடுக்க வேணாம், கொஞ்சம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் கலர் வந்து மாறி வரும். அதுக்கப்புறம் வந்து எடுங்க. இப்போ இந்த எண்ணெயோட சலசலப்புலாம் நல்லா அடங்கிட்டு அந்த உருளைக்கிழங்கு நல்லா கலர் மாதிரி வருது பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா உருளைக்கிழங்கு கலர் மாதிரி எண்ணெய்க்கு மேலே நல்லா மிதந்து வந்ததும் நம்ம வந்து எடுத்துடலாங்க. அந்த உருளைக்கிழங்கு ஒழுங்காக வேகாமல் வெள்ளையாக இருக்கும்போது எடுத்தோம்னா சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா சூடு ஆறுனாலுமே அப்படியே சவுக்கு சவுக்குன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு வேணும்னா இந்த அளவுக்கு நல்லா கலர் வந்து மாறி வரணுங்க. இப்போ மீதி இருக்க அந்த உருளைக்கிழங்குலாம் ஒவ்வொரு கை அளவுக்கு போட்டுட்டு நம்ம வந்து இந்த குச்சி சிப்ஸ் வந்து நல்லா மொறு மொறுன்னு ஆகிற அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. எப்போதுமே இந்த குச்சி சிப்ஸ்லாம் வந்து செய்யும்போது அந்த உருளைக்கிழங்கு குச்சி வள்ளிக்கிழங்குலாம் போடும்போது மட்டும் அடுப்பு நல்லா குறைச்சி வச்சுருங்க. அதுக்கப்புறம் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா மொறு மொறுன்னு ஆகிற அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் இந்த குச்சி சிப்ஸ் வந்து சூடு ஆறுனாலுமே நல்லா கிறிஸ்பியாக நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போ எல்லா உருளைக்கிழங்கையும் நல்லா வந்து நல்லா மொறு மொறுன்னு ஆகிற அளவுக்கு வேக வச்சு எடுத்ததும் தேவையான அளவுக்கு தூளுப்பு, காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் தூள், அதுக்கப்புறம் ஒரு மூணுலேருந்து நாலு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை வந்து நல்லா ஃப்ரை பண்ணி சேர்த்துருக்கேங்க. அந்த கருவேப்பிலை வந்து எண்ணெயில் போட்டு பொரிக்கும் போது கொஞ்சம் தள்ளி நின்றுக்குங்க, இல்லாட்டி எண்ணெய் எல்லாமே தெரித்து நம்ம கையிலலாம் வந்து பட்டுரும். ஃப்ரெண்ட்ஸ், இதே மெத்தடில் இந்த டேஸ்டியான கிறிஸ்பியான உருளைக்கிழங்கு குச்சி சிப்ஸ் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டக்குன்னு ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷத்துலேயே ரெடி பண்ணிடலாங்க. குழந்தைங்க ஸ்கூல் போகிறப்ப ஸ்நாக்ஸ் பாக்ஸில் நம்மளே ஃப்ரெஷ்ஷாக வந்து இந்த டேஸ்டியான உருளைக்கிழங்கு குச்சி சிப்ஸ் வந்து செஞ்சு கொடுக்கலாம். கொஞ்சம் கூட பார்த்திங்கன்னா வேஸ்ட் பண்ணாமல் எல்லாமே வந்து சாப்பிட்டு வந்துடுவாங்க. அந்தளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக டேஸ்டியாக இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதே மெத்தடில் இந்த டேஸ்டியான உருளைக்கிழங்கு குச்சி சிப்ஸ் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். அவங்க எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Okay friends, thank you so much.